திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவதம் கை. அனைத்து உலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். அதாவது பிப்ரவரி மாதம் பன்னெண்டு ராசிக்குமே என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்குறோம். இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, என்னென்ன ஒரு குறைவான விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள் இயல்பாகவே உங்களுக்கு சாதகமாக கூடி வரும், சில ந சில நன்மைகளும் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றியும் சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளானட் பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் இருக்குது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் மாதத்தினுடைய இறுதியிலையும் இருக்குது. அதே மாதிரி புதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் மட்டும்தான் இருக்குது. இது எதுக்கு சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் சுக்கிரன் தான் மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத பலன்களை தீர்மானிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள். இதில் சில ராசிகள் மட்டும் இதில் சில ராசிகள் மட்டும் நல்ல பலன்களையும் சில ராசிகள் மட்டும் நியூட்ரலான பலன்களையும் அனுபவிக்க இருக்கீங்க. இதில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். இதில் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் இது வந்து ஏழரை சனி போயிட்டுருக்கு, எப்படி சார் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதாவது பிப்ரவரி அப்படிங்கிறது மார்கழியும் தையும் இணைஞ்சு வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேச ராசி, அதே மாதிரி மிதுன ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி, மேசம், மிதுனம், சிம்மம், தனுசு, இந்த நாலு ராசிகளுக்கு ரொம்ப டாப் மோஸ்டான நல்ல பலன்களை மட்டும் தரும். இது என்ன அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வீடியோவில் நம்ம அதை விரிவாக பார்க்கலாம். மற்ற ராசிகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. இதை நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான செப்பரேட்டான பலன்களை நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஜென்ரலான விஷயங்களை பார்க்குறோம். இதில் வந்துட்டு இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கும்போது, கல்வி, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரு நீட்டு தேர்வு அல்லது ஸ்டூடெண்ட்ஸு, இப்போ அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, டென்த்து ப்ளஸ் டூ எழுதக்கூடியவங்க, அதில் படிக்கக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி ஒரு ஏலம் சீட்டு பிடிக்கிறவங்க அல்லது ஏலம் சீட்டு போடுறவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்பி செய்யலாமா ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கடன் வாங்கலாமா, புதிய தொழில்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த பன்னெண்டு ராசிக்குமே பார்க்க இருக்கோம். பன்னெண்டு ராசிக்கும் வந்து ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்க இருக்கோம். கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கும்பராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும்? ஆல்ரெடி எல்லாம் வாங்கியாச்சு, இனி வாங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற நிலையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பிப்ரவரி மாதமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோடய பதில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்றத என்னுடைய பதில். ஏன் கேட்குறீங்கன்னா, உங்களுக்கு ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல திரிகோணத்தில் குரு வக்ரமாயிருக்காங்க. உங்கள் ராசிலேயே மூன்று கிரகங்கள் இருக்குது பிப்ரவரி மாதத்தில். இந்த பிப்ரவரி மாதத்தில் மூணு முக்கிய கிரக பயிற்சிகள், மாத கிரக பயிற்சிகள் இருக்குது. சூரியன், புதன், செவ்வாய். சூரியன் மாதத்தினுடைய இடையிலையும், அதாவது ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேலேயும், செவ்வாய் மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும், புதன் இரண்டு முறையும் சுக்கிரன் ஒரு முறையும் பயிற்சி ஆகிறாங்க. இதில் சுக்கிரன் மட்டும் அதிக நாட்கள் வந்து உங்கள் ராசியில் இருக்க போகிறதில்ல. உங்கள் ராசிக்கு நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் டக்குன்னு அவருடைய உச்ச வீட்டுக்கு போயிடுறதுனால உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப பெரிய அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும். எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த சில பண பொருளாதார தடைகள் அந்த விஷயத்தை சரி பண்ணி கொடுக்கறதில்ல. ரெண்டாவது, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சரியாக இருக்கும். நீங்கள் போகிற பாதை எல்லாமே சரியான பாதையாக இருக்கும். இதை செய்யலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை செஞ்சுருங்க. அதுக்காக நீங்கள் யார்கிட்டையும் ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பயணிக்கக்கூடிய பாதைகள் எல்லாமே சரியான பாதையாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யாருடைய ஆலோசனையும் கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுடைய பயணங்களை நீங்கள் கரெக்டாக தொடரலாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பில் தான் இந்த மாதம் வந்து பிப்ரவரி மாதம் முழுக்கவே இருக்குது. சரிங்க, உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து ஒன்பதாம் தேதி டிரான்சிட் ஆகுது இல்லைங்க. மூணு பத்து கூடிய செவ்வாய் டிரான்சிட் ஆகி உங்கள் ராசி மேலே வரும்போது தொழில் தொழில் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், நொடிஞ்சு போன தொழில் எடுத்து நிப்பாட்டுவீங்க. அதாவது இது வரைக்கும் சரி பண்ணவே முடியாதுன்னு நினச்சிருந்த தொழில் சரி பண்ண போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொழில் சரியாகுது, தொழில் முயற்சிகள் வெற்றி அடையுது. ஓகே, இது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். படிப்பு கல்வியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு மாணவர்கள் ரொம்ப அருமையாக படிக்க போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்ன படிப்புகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா மெரைன், அதே மாதிரி முக்கியமான படிப்புன்னு சொல்லக்கூடிய கலைத்துறை, டெக்ஸ்டைலு, இது சம்மந்தப்பட்ட துறைகளில் யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அபரிதமான வளர்ச்சி இருக்கும். ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதே மாதிரி சிஸ்டம் ஓரியன்டான படிப்புகள் யாரெல்லாம் படிக்கிறீங்களோ, இப்போ பிஎஸ்சி படிக்கிறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே மார்க் வந்து பயங்கரமாக ஸ்கோர் ஆகுங்க.
நல்ல படிப்பு, படிப்புனால நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஜாப்பை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஜாப்பில் இது நாள் வரைக்கும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, உண்மைதான். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜாப்பில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். ஜாப்பில் இனிமேல் தொந்தரவுகள் வராது, சரிங்களா? தொழில் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் சிறப்பு நம்ம பேசிட்டோம். தொழில் சிறப்பு, என்னென்ன தொழில்கள் சிறப்படைய போகுதுன்றதையும் நம்ம பேசிட்டோம். ஜாபை பொறுத்து பேசிட்டோம். அதே மாதிரி உங்களை பற்றியும் உங்களுடைய மனநிலைகளை பற்றியும் உங்களுடைய சுய முயற்சிகளை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். அதே மாதிரி அரசியலில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க, அரசியல் பிரபலங்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஆதாயமான காலகட்டம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழு கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் உங்கள் ராசியை நோக்கி வர்றாங்க. உங்கள் ராசியை நோக்கி வரும்போது மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் க அடைவீங்க. அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இந்த அரசியலை பொறுத்து பார்க்கும்போது அரசு எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு, இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் பிரச்சனை இருந்திருக்கும். என்னால் படிக்க முடியல, படிப்பில் கவனம் செலுத்த முடியல, படிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் படிக்க மாட்டேங்கிறேன், படிக்கணும்னு தான் நானும் முயற்சி பண்ணுறேன் நினைக்கிறேன், ஆசைப்பட்றேன், படித்து எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் பா இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க முடியல, புக்கை தொட்டால் கசக்குது, புக்கை தொட்டால் எண்ணங்கள் சிதறுது அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பிப்ரவரிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் நேர்கோட்டுக்கு வரும், உங்களுடைய சிந்தனைகள் படிப்பை நோக்கி போகும். அதுக்கு பிறகு நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்லாம் உறுதியாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை. அதே சமயத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் இருக்கும். அதாவது நம்ம நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றது, நம்பிக்கையில் பயணிக்கிறது தான். நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. நம்பிக்கையின் அடிப்படையில் பயணிங்க. ஆனால் எல்லாரையும் வெறுமனே நம்ப வேண்டாம். உங்களுக்கு வந்து அதாவது நம்ப வேண்டிய விஷயங்களை நம்பாமல் விடுறதும் நம்பக்கூடாத விஷயங்களை நம்புறதும் உங்களுடைய தவறு. யாரை நம்பணுமோ அவங்கள விட்டுருவீங்க, நம்பக்கூடாதவங்கள நம்பிடுவீங்க. இதுதான் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆனால் இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படிங்கிறத பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பிறகு உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆனால் வேறு மாதிரி இருக்கும். சூரியன் வீட்டை செவ்வாய் பார்த்து சூரியன் ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு எல்லா உண்மைகளும் பட்ட வெளிச்சமாக தெரியும். அப்போ நீங்கள் யார் யார் என்னென்ன அப்படிங்கிற வேஷத்தை வேஷம் களையும் போது பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம்ன்றது ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்கள் ராசியானது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போ நீங்களும் சரி, உங்களுடைய வேலையும் சரி, உங்களுடைய தொழிலும் சரி, உங்களுடைய லாபமும் சரி, உங்களுடைய வருமானம் சரி, ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் கடந்த காலகட்டங்கள் அப்படி இல்லை. ஆனால் வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே வெற்றியோடு இருக்குது. வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் தாராளமாக பயணிக்கலாம். அதில் எந்த ஒரு குறைபாடுகளும் வராது.
உங்களுடைய புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சிகள், வீட்டில் ஏதேனும் எனக்கு வாஸ்து குறைபாடு இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை சரி பண்ணுவீங்க. ஏன்னா ராகு உங்களுக்கு ராசிலே இருக்குது அப்படின்றதுனால வீட்டினுடைய தென்மேற்கு மூலையில் திரிசூலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் அதை அமைச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மேக்சிமம் மேக்சிமம் வந்து பாசிட்டிவான பலன்கள் தான் இருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டங்களை பார்க்கும்போது நீங்கள் அதை நம்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் நம்பி தான் ஆகணும், இதுதான் உண்மை. நம்பிக்கை தான் வாழ்க்கை. கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழ வேண்டியது உங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். விட்டு கொடுத்து போகிறதுக்கு கெட்டு போனது இல்லை அப்படிங்கிறத நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நல்ல பலன்கள் தான் இருக்குது கும்பராசிக்கு. அப்படியும் இல்லை எனக்கு வந்து பரிகாரம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மனித முகம் அல்லாத வேறு முகம் இல்லாத, அதாவது நரசிம்மர், அனுமன், சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்திட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லையா கணபதிக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் யமகண்ட நேரத்தில் அருகம்புல் சாத்திட்டு வாங்க, அதுவும் சிறப்பாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு ஒன்று ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றா சனிக்கிழமை அனுமனையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை கணபதியோ நீங்கள் பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வந்து தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிறதும் நூற்றுக்கு நூறாக மாறிடும்.